ஆனா ரீயூசபிள் காட்டன் நாப்கின் பெண்ணுக்கும் நல்லது, மண்ணுக்கும் நல்லது.
வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. போன வாரம் நம்ம பேரூரில் இருக்க தமிழ் கல்லூரியில் வரலாற்றை மீட்போம் அப்படின்னு ஒரு மீட்டிங் ஒன்று வச்சுருந்தாங்க. அதோட இன்விடேஷன் சோமு தோழர் எங்களுக்கு அனுப்பியிருந்தார். எனக்குன்னு அனுப்பலைங்க, குரூப்பில் வந்திருந்தது. அதை பார்த்தப்போ போகலாமா வேணாமான்னு யோசித்தேன். நமக்கு எங்கே போய் வரலாறு புரிய போகுது அப்படின்னு தான் நினச்சோம். சரி போய் தான் பார்ப்போமே என்ன தான் பேசுகிறாங்க அப்படின்னு தான் போனோம். அதுவும் இல்லாமல் அன்றைக்கி காலையில் பெரிய வேலையெல்லாம் எதுவும் இல்லை, சரி போவோம் அப்படின்னு தான் கிளம்புனோம். 10 மணி மீட்டிங்க்கு ஷார்ப்பாக 11 மணிக்கெல்லாம் போயிட்டோம். Because I am proud தமிழர், you know. அந்த ஷார்ப் டைமிங்கில் போய் நின்னதும் கருணானந்தம் சார் பேசிகிட்டு இருந்தார். அவர் ரொம்பவே அழகாக பேசுவார். அவரை பற்றி இப்போ பேசலாம். அடுத்தது அமர்நாத் ராமகிருஷ்ணன் சார் பேசினார். அவரும் நிறைய டேட்டாஸ் கொடுத்தாருங்க. அதுக்கப்புறம் சிறப்புரை அப்படிங்கிறதுல ஆர் பாலகிருஷ்ணன் IAS அவர்கள் பேசினாங்க. முதல் முறையாக ஒரு வரலாற்றை ஒரு ஷார்ட்ஸாகவும் ஒரு வீடியோவாகவும் ஒரு ரீல்ஸாகவும் சொல்ல முடியும் அப்படிங்கிறத அங்கே போய் தான் நான் பார்த்தேன். அது வரைக்கும் வரலாற்று புத்தகத்தை படித்ததா என்கிட்ட அப்படி ஒரு வரலாறே இல்லை. ஆனால் பாலகிருஷ்ணன் சார் சொன்ன ஒரு சின்ன சின்ன மைன்யூட்டான விஷயங்கள் கூட அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. ஒட்டகம் எலும்பு திங்குமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாருங்க. நம்ம திருக்குறளில் இருக்கிற 1.75 அடியவே ஒழுக்கமாக படிக்க மாட்டோம். ஆனால் அவர் சங்க பாடல்கள்ல இருந்து இதுக்கான பதில் எடுத்துட்டு வந்தாருங்க. சங்க பாடல்கள்னு சொல்கிறாரு, பாகிஸ்தானுங்கிறாரு, நெட்டு கூகுள்னு சொல்கிறாரு. இப்படி எல்லா இடத்துலேருந்து அதுக்கான பதிலை எடுத்து அழகாக ஒரு ஜூஸை கொடுத்தாருங்க. அவர் ஒரு 12:45க்கு ஆரம்பிச்சிருப்பாருங்க பேசுறதுக்கு. நமக்கெல்லாம் 1 மணிக்கு சாப்பிட்லன்னா நான் நானாக இருக்க மாட்டேன். அப்புறம் ஸ்னிக்கர் சாப்பிட்டா தான் நான் அடங்குவேன். அப்படி இருந்த என்ன 2:15 மணிக்கு ஐயையோ முடிஞ்சிருச்சா அப்படின்னு யோசிக்க வச்சுட்டாரு. நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். அதனால அவர் பேசின அந்த வீடியோவை வாங்கி உங்களுக்கு 3 minutes 4 minutes தான் வீடியோவை கொடுக்குறேன். பாருங்க, வரலாற்றை தெரிஞ்சுக்கங்க. வரலாற்றை மீட்கிறது ரொம்ப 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 முக்கியம். நாம் படித்ததெல்லாம் திருத்தப்பட்ட வரலாறு தான். திருத்தாத வரலாறுகளை நம்ம எப்போ படிக்க போகிறோம்?
பீகார் அருங்காட்சியகத்துக்கு போனால் நமக்கு இந்தியாவை பற்றி நீங்கள் யோசிச்சு பாருங்க. கருணானந்தம் சார் சொன்னது வந்து நம்ம தமிழ்நாட்டு பண்பாட்டை மட்டும் கிடையாது, இந்திய துணைக்கண்ட பண்பாட்டுக்கான உரிமை குரல் நமக்கு தான் இருக்கு. நீங்கள் விரும்பினாலும் விரும்பாட்டினாலும் இந்த தென்குமரி ஆயிடை தமிழ்குடம் வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ்குடம் நல்லழகங்கிறது இந்த இந்திய நிலப்பகுதியில தான் ஒட்டிக்கிட்டு இருந்துச்சு. அது ஒன்றும் தனியா இல்லை. நீங்க விரும்பினாலும் விரும்பினாலும் இந்திய துணைக்கண்டம்ங்கிற நிலப்பகுதியை பற்றி பேசியே தீர வேண்டும்.
தமிழ்நாட்டில் குறிஞ்சி மலை இருக்கிறது, சங்க இலக்கியத்தில் குறிஞ்சி மலை இருக்கிறது, முல்லை இருக்கிறது, காடு இருக்கிறது, தமிழ்நாட்டில் இருக்கிறது, நகரம் இருக்கிறது, துறைமுகம் இருக்கிறது, பாலைவனம் எங்கே இருக்கிறது? அப்படி என்றால் பாலைவனம் எங்கே இருக்கிறது? முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரிந்து நல்லியல் விளந்து நடுங்குதுயரற்று பாலை என்றோர் படிவம் கொள்ளும் அப்படின்னு சொல்ல வேண்டிய தேவை ஏற்பட்டது. எங்கேயாவது ஒரு இடத்துல குறிஞ்சினா என்னன்னு விளக்கிருக்குமா? பாலைன்னு இப்படி சொன்னாதான் விளக்கணுங்கிற ஒரு தேவை இருக்கு. ஏன்னா பாலைவனத்தை நம்ம இந்த பூமியில இல்லை. ஆனால் சங்க இலக்கியத்தில் அகநானூற்றில் ஒட்டகம் எலும்பு தின்கிறது, பசி தாங்க மாட்டாத வணிகர்களுடைய வணிகை சுமையை சுமந்து செல்கிற ஒட்டகம் பசி தாங்காமல் எலும்புகளை தின்று தனது அல்கு பசி தீர்க்கும் அப்படின்னு அகநானூற்று சொல்லுது. அதுக்கு ஒருத்தர் கூகுள்ல விளக்கம் எழுதியிருக்காரு. அவர் சைவர். அவர் வந்து வெள் எலும்புங்கிறது வந்து ஒரு வெள்ளையா இருக்கிற மலர் ஒரு செடி மாதிரி, ஒட்டகத்தை சைவமாக்குறதுல அவருக்கு என்ன கிடைச்சல. நான் என்ன பண்ணேன், ஜெய்சால்பர்க் போய் நான் அங்கே எலெக்ஷன் கமிஷனாக நான் வந்து 2 முறை இந்தியாவினுடைய துணை தேர்தல் ஆணையராக 30 மாநில தேர்தல்களையும் 2 பாராளுமன்ற தேர்தல்களையும் திட்டமிட்டு நான் நடத்தியிருக்கேன். அதனால நான் கால் வைக்காத மாவட்டம் வந்து இந்தியாவில் 17 மாவட்டம் தான். இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்தையும் மீதி எல்லா இடத்துக்கும் நான் போயிருக்கேன், எல்லா பழங்குடி மக்களையும் சந்திச்சிருக்கேன். அப்போ ஜெய்சால்பருக்கு நான் டியூட்டி போட்டு போகும்போது அங்கே போய் ஒட்டகம் வைக்கிறவர்கிட்ட போய் ஒட்டகம் எலும்பு திங்கிமாயான்னு கேட்டேன். நான் திங்கதை, ஆனால் எங்கள் தாத்தா பாட்டியெல்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், நல்லா கேட்டு சொல்லுங்கன்னு திருப்பி அடுத்த தடவை போகும்போது அவர்கிட்ட ஒட்டகம் திரும்பான்னு கேட்டேன். திங்குன்னு சொல்கிறாங்க சார், ஆனால் ரொம்ப பட்னியாக கிடந்தா திங்கும் அப்படின்னு. அப்புறம் கேமல் ரிசர்ச் சென்டர்னு ஒன்று பிகானியில் இருக்குது, ராஜஸ்தானில். அங்கே அருகள்கிட்ட கேட்டால் அது சார் இதுக்கு பட் பாசிபிலிட்டி ஒரு டெஃபிஷியன்சி இருந்தால் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்புறம் திடீர்னு நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்கள், கேமல் ஈட்டிங் போன் போடுங்க, பாகிஸ்தான்லேருந்து டான் நியூஸ் பேப்பரில் ஒரு வருது. அந்த ஏரியாவில் வந்து ஒரு பெரிய வறட்சி ஆயிடுது. இப்போ ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னால் அங்கே இருக்கிற ஏரியாலாம் இருக்க வந்து கேமல் வந்து எலும்பை திங்க ஆரம்பிச்சிருச்சுன்னு போட்டுருக்காங்க நியூஸ். இந்த கேமல் எலும்பை திங்கும், ஒட்டகம் எலும்பை திங்கிறது இந்தியாவிலேயே முதல் முதல் அறிவித்த இலக்கியம் சங்க இலக்கியம். வேற எந்த இலக்கியம் கிடையாது. ஒட்டக சாஸ்திரம்னே வடமொழியில ஒரு நூல் இருக்கு, ஒட்டக சாஸ்திரம்னே அந்த நூலுக்கு பேரு. அதையும் நான் வாங்கி படிச்சு பார்த்துருக்கேன். எந்த ஒட்டகத்துக்கு எவ்வளவு விலை கொடுக்கணும், ஒட்டகம் இப்படி இருந்தா எப்படி இருக்கும், அப்படி இருந்தா இருக்கணும், அதுக்கு வந்து எல்லா வகையான இதெல்லாம் இருக்கு. வாஸ்து மாதிரி ஒட்டகத்தை விளக்கி கொடுத்துப்பாங்க ஒட்டக சாஸ்திரம் இருக்கு. ஆனால் அது எலும்பு திங்குன்னு யாரும் சொல்லல. ஒட்டகம் எலும்பு தின்னும் என்று சொன்ன இலக்கியம் ஒரே இலக்கியம் சங்க இலக்கியம். எனது கேள்வி, ஒட்டகம் எலும்பு தின்னும், அது வணிக சுமையை சுமக்கும் என்பது சங்க இலக்கியத்திற்கு எப்படி தெரியும்? அவர் சொன்னார் பாத்தீங்களா, சிங்கம் தென்பகுதிக்கு வந்ததே கிடையாது. நர்மதை நதியின் வடகரையை தாண்டி தென்கரையை சிங்கம் தொட்டதே இல்லை. ஆனால் சிங்கத்தினுடைய அனாட்டமி, அதனுடைய தாரணி, அதனுடைய கழுத்து, அதனுடைய பிடரி, அதனுடைய மயிர், அந்த வார் உயிர், வாரல் நல்லுயிர்மா, வாரல் உயிர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அந்த தசைகளை அப்படி பறித்து தின்னுவதற்கான அந்த கூரிய நகம், இப்படி அதனுடைய அனாட்டமியை இந்தியாவிலேயே தெளிவாக விளக்கி எழுதிய ஒரே நூல் சங்க இலக்கியம்.
அதுலயும் அது மட்டும் கிடையாது, சிங்கத்தை கேள்விப்பட்டு சொல்லல. இந்த பகுதியில ஆய்ங்கிறவன் ஆட்சி செய்யற புதினிங்கிற பகுதியினுடைய காட்டுல இருக்கக்கூடிய சிங்கம். அப்ப ஆய்ங்கிற மன்னன் வந்து நமது தமிழ் தொன்மங்களை சேர்ந்தவன் இல்லையா? அல்லது பொதினி வந்து தமிழ் தொன்மங்களை சேர்ந்தது இல்லையா? அல்லது நன்னன் கதை, இங்க போனீங்கன்னா மாசாணியம்மன் கோயில், அங்க போனீங்கன்னா ஒரு நன்னன் கதை இருக்கும். அந்த நன்னனுக்கு மிளகா இருக்கிற கதை, பெண்கொலை புரிந்த நன்னன், ஒரு நன்னன் நல்ல நன்னன், நன்னன் செய் நன்னன் சங்க இலக்கியத்துல. இந்த பெண்கொலை புரிந்த நன்னன் கதை வந்து நீங்க போனீங்கன்னா மகாராஷ்டிரத்துல நாம் மிக ஆழமாக தோண்டிய விடம், எந்த அளவுக்கு கீழடியும் ஆதிச்சநல்லூரையும் தோண்ட வேண்டுமோ, தொலைத்த இடத்தில் அல்லது விட்ட இடத்தில் தான் தேட வேண்டும். அந்த விட்ட இடம் குஜராத், மகாராஷ்டிரா. அங்குதான் நாங்கள் இப்போ தோண்ட வேண்டும் என்று விரும்பிக் கொண்டே இருக்கிறோம்.
வரலாறுங்கிற பேரில் அவங்க உருட்டுனதை பற்றி பாலகிருஷ்ணன் சார் ரொம்ப அழகாக சொல்லியிருந்தார். கேளுங்க, தினமும் ஒரு 3 நிமிஷமாவதும் பழைய வரலாறுகளை பற்றி. நன்றி, வணக்கம்.